Special when you're with GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays.
நாடு முழுவதும் நாளை மற்றும் நாளை மறுநாள் சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை கொண்டாடுவதற்காக மக்கள் வந்து தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களுக்கு தேவையான பூஜை பொருட்கள் மற்றும் பூக்கள் உள்ளிட்டவைகளை வாங்குவதற்காக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் தான் தென்காசி மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க விவசாய பகுதியாகும். இங்கே வந்து காய்கறி பயிர்கள் மற்றும் பூப்பயிர்கள் வந்து அதிகமான விவசாயிகள் வந்து அந்த விவசாயத்தில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த பூக்கள் விளைச்சல் என்பது கடந்த சில நாட்களாக மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வந்து மழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக சங்கரன்கோவில், கடையநல்லூர், தென்காசி, சிவகாமிபுரம், ஆலங்குளம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுவட்டார பகுதியில் வந்து இங்குள்ள பூ விவசாயிகள் வந்து மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, கேந்திப்பூ, செவ்வந்திப்பூ உள்ளிட்ட பல்வேறு வகையான பூக்கள் வந்து இந்த பகுதியில் வந்து உற்பத்தி செய்து வருகின்றனர். இவர்கள் விளைய வைக்கக்கூடிய பூக்கள் அனைத்துமே வந்து சங்கரன்கோயில், தென்காசி, சுரண்டை, சிவகாமிபுரம் உள்ளிட்ட மலர் சந்தைகளுக்கு கொண்டு விற்பனை செய்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் அதிகமான, அதாவது விவசாயிகள் எதிர்பார்ப்பதற்கு அதிக விளைச்சல் இந்த பகுதி தென்காசி மாவட்டத்தில் இருந்துள்ளது. இந்த நிலையில் ஓணம் பண்டிகை கடந்த வாரங்களுக்கு முன்பு ஓணம் பண்டிகை கேரளாவில் கொண்டாடப்பட்டது. அந்த சமயத்தில் வந்து பூக்களின் விலை என்பது அதிகரித்து காணப்பட்டது. மேலும் அதுக்கு பிறகு வந்து முகூர்த்த நாட்கள் மற்றும் பண்டிகை நாட்கள் இல்லாததால் வந்து பூக்களின் விளைச்சல் அதிகமாக இருந்த போதும் விலை என்பது குறைந்தே காணப்பட்டது. இந்த நிலையில்தான் அதாவது கேந்திப்பூ வந்து ஒரு கிலோ 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் விற்பனை ஆனதால் சில தினங்களுக்கு முன்பு சந்தைக்கு கொண்டு செல்ல வழியிலே வந்து விலை இல்லாததால், அதாவது அந்த சந்தைக்கு செல்லக்கூடிய அந்த வழியிலே வந்து வியாபாரிகள் வந்து பூக்கள் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் சாலைகளில் வந்து அந்த கேந்தி பூக்களை வந்து கொட்டக்கூடிய ஒரு அவல நிலையம் ஏற்பட்டது. இந்த நிலையில் தற்போது கேந்திப்பூ ஒரு கிலோ 50 ரூபாய், 60 ரூபாய், 70 ரூபாய், 80 ரூபாய் வரை வந்து தற்போது நிர்ணயம் செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இதனால் வந்து பூ விவசாயிகள் வந்து மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தற்போது தென்காசி மாவட்டத்தில் வந்து மல்லிகைப்பூ வந்து 900 ரூபாய்க்கும், பிச்சிப்பூ வந்து 800 ரூபாய்க்கும், சம்மங்கிப்பூ 300 ரூபாய்க்கும், ரோஜாப்பூ வந்து 330 ரூபாய்க்கும் உள்ளிட்ட பூக்கள் வந்து இன்னும் பல்வேறு பல்வேறு வகையான பூக்கள் வந்து கணிசமான விலை வந்து என்பது உயர்ந்துள்ளது. இன்னும் வரக்கூடிய நேரங்களில் வந்து பூக்களின் விலை அதிகரிக்கும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் நாளை நாளை மறுநாள் தொடர்ந்து பண்டிகை நாட்கள் இருப்பதால் பூக்கள் வந்து வாங்குவதற்கு வந்து மக்கள் வந்து ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த சந்தைகளில் அனைத்துமே வந்து ஏலம் மூலம்தான் விற்பனை செய்யப்படுகிறது. அதனால் பூக்கள் வந்து சந்தைக்கு வரதை பொறுத்தே வந்து விலை நிர்ணயம் செய்யப்படும். இன்னும் வரக்கூடிய நேரங்களில் வந்து இதோட விலை அதிகரிக்கக்கூடும் என வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த கேந்திப்பூ மற்றும் ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ வந்து கணிசமாக விலை உயர்ந்து வருவதால் விவசாயிகள் மத்தியில் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழல் வந்து நிலை வருகிறது. மோகன்.
ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு பூக்களின் விலை உயர்ந்திருப்பது தொடர்பான விவரங்களை.